முழுவதும் ஆயுதபாணிகளாகவே ஜாக்கிரதையாக தூக்கமில்லாமல் இருந்து வந்தார்கள். வெளியே சென்று வனத்தில் வேட்டையாடித் திரிந்து வந்தனர். அவ்வாறு சுற்று பக்கத்து தேசத்து பாதைகளையும் நன்றாக தெரிந்து கொண்டார்கள். புரோச்சனன் முற்றிலும் நம்பினவர்களைப் போலவும் சந்தோஷமுள்ளவர்கள் போலவும் தங்களுடைய கவலையையும் சந்தேகத்தையும் மறைத்து கொண்டு பாண்டவர்கள் அங்கே வாசம் செய்தார்கள். புரோச்சனனும் ஜனங்களிடம் எவ்வித சந்தேகமும் பழியும் தோன்றாதபடி வீட்டிற்கு தீ வைக்க வேண்டும் என்று நல்ல சமயத்திற்காக ஒரு வருஷம் காத்து கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் இதுதான் சமயம் என்று புரோச்சனன் எண்ணினான். புத்திசாலியான யுதிஷ்டிரனுக்கும் புரோச்சனனுடைய மனத்திலிருந்தது புலப்பட்டது. தன் சகோதரர்களை நோக்கி, இந்த பாபிஷ்டன் நம்மை கொல்லும் காலம் வந்தது என்று எண்ணுகிறேன். நாம் ஓடி தப்புவதற்கு இதுதான் சமயம் என்றான். குந்தி தேவி அன்று ஓர் அன்னதானம் செய்வதற்காக ஏற்பாடு செய்து மாளிகையில் இருந்த பணியாளர்கள் எல்லோரும் நன்றாக சாப்பிட்டு இரவில் மயக்கமுற்று தூங்கிவிட ஏற்பாடு செய்தாள். நடு ஜாமத்தில் பீமனால் அந்த மாளிகையில் அநேக பாகங்களில் தீப்பற்ற வைத்துவிட்டு குந்தி தேவியும் பாண்டவர்களும் சுரங்கத்தின் வழியாக இருட்டில் சுவரை தடவி தடவி வழி தெரிந்து கொண்டு வெளியேறிவிட்டார்கள். தீயானது உடனே வீட்டை நாலு பக்கமும் சூழ்ந்து கொண்டது. ஊரார் எல்லாரும் வந்து சேர்ந்து தீப்பற்றி எரியும் மாளிகையைக் கண்டு ஹோ ஹோ என்று கதறினார்கள். துரியோதனாதியர்கள் குற்றமற்ற பாண்டவர்களை இம்மாதிரி மோசம் செய்து கொன்றார்களோ என்று கௌரவர்களை கோபாவேசத்துடன் பலவிதமாக பழித்தார்கள். மாளிகை எரிந்து சாம்பலாயிற்று. புரோச்சனனும் எதிர்பாராதபடி தீக்கிரையானான். வாரணாவதத்து ஜனங்கள் பாண்டவர்கள் இருந்த மாளிகை தீக்கிரையாயிற்று, யாரும் உயிருடன் தப்பவில்லை என்று அஸ்தினாபுரத்திற்கு சொல்லி அனுப்பினார்கள். திருதராஷ்டிரனுடைய மனநிலையை வியாசர் வெகு அழகாக வர்ணிக்கிறார். கோடை காலத்தில் ஆழமான ஒரு மடுவில் நீர் அடியில் குளிர்ச்சியாகவும் மேலே உஷ்ணமாகவும் இருப்பது போல திருதராஷ்டிரனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்திருந்தன என்கிறார். பாண்டவர்கள் இறந்து போனார்கள் என்று திருதராஷ்டிரனும் அவன் மக்களும் ஆபரணங்களை களைந்துவிட்டு ஒற்றை உடுத்தி கொண்டு கங்கைக்கு சென்று தர்ப்பணம் செய்தார்கள். எல்லோரும் சேர்ந்து பெரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். விதுரன் மட்டும் பிறப்பும் இறப்பும் விதிப்படி நடக்கும் என்ற வேதாந்த உணர்ச்சியோடு துக்கத்தை அதிகமாக காட்டிக் கொள்ளவில்லை போல் இருந்தான். ஆனால் அதற்கு காரணம் பாண்டவர்கள் இறக்கவில்லை, தப்பியோடி பிழைத்திருக்கிறார்கள் என்றே விதுரன் நிச்சயமாக இருந்தான். ஜனங்களோடு ஓரளவு புலம்பினவனாயினும் இந்த நேரத்தில் பாண்டவர்கள் எவ்வளவு தூரம் போயிருப்பார்கள், எங்கே இருப்பார்கள் என்று ஊகித்து கணக்கிட்டு கொண்டே இருந்தான். பீஷ்மர் துக்க சாகரத்தில் மூழ்கினதைக் கண்டு அவருக்கு விதுரன் ரகசியமாக தான் செய்த ஏற்பாடுகளையெல்லாம் சொல்லி.